Vijay T V நிகழ்ச்சியால் பரபரப்பான புஸ்ஸி ஆனந்த் கண் சிமிட்டுற நேரத்தில் சொன்னதை செஞ்ச தளபதி விஜய் அவர்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு படத்தோட சினிமாவுக்கு குட் பை சொல்ல இருக்கிறாரு தளபதி விஜய் அவர்கள். அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிற விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் பணிக்கான நடவடிக்கைகளை ரொம்பவே விரைவாக பண்ணிக்கிட்டு வராரு. ரீசெண்டாக கட்சி கொடி, பாடல் இந்த மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பின இவர் தன்னுடைய முதல் மாநாட்டிற்குமே தயாராயிட்டாரு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா வர செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி பிரம்மாண்ட மாநாடும் நடைபெற இருக்குது. இதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துட்டு வர நிலையில விஜய் மக்களுடைய பிரச்சனைகளையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராரு. இதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு சிறுவன் பேசினது எல்லாரையுமே கண்கலங்க வச்சுது. அந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய அம்மாவுக்காக மூட்டை தூக்குற அந்த மாணவன் தன்னுடைய கஷ்டங்களை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் தன்னுடைய அம்மாவுக்கு மெத்த வாங்கி கொடுக்கணும், நல்ல இடத்துல அம்மாவை வச்சு பார்க்கணும், இந்த மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் பத்து கிலோ எடை கொண்ட மூட்டையை நான் தூக்குவேன், பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னா மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்தே வருவேன், இந்த மாதிரி உருக்கமாக பேசியிருந்தார். இது தளபதி விஜய் அவர்களினுடைய கவனத்திற்கு வந்த நிலையில புஸ்ஸி ஆனந்தோட அவர் அதிரடியான ஒரு உத்தரவு ஒன்றையும் போட்டிருக்கிறாரு. அதன்படி அந்த சிறுவன் பதினஞ்சாயிரம் தான் உதவி கேட்டாரு. இந்த நிலையில ரெண்டே நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அந்த சிறுவனுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பப்பட்டிருக்குது. உடனடியா மெத்தையுமே வாங்கி கொடுத்து வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களையுமே வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம மாணவனோட அடுத்த மூன்று வருடத்திற்கான படிப்பு செலவையுமே விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்றதா சொல்லியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் கட்சி கொடி அறிவிக்கிற அந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாணவனும் கலந்து கொண்டிருக்கிறாரு. இதை பத்தி சந்தோஷமா தெரிவிச்சிருக்கிற அந்த மாணவனோட தாய் விஜய்க்கு தன்னுடைய நன்றியையுமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இது மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாராட்டுகளையும் பெற்றுட்டு வருது. ஆனா ஒரு சிலர் தளபதி விஜய் அவர்கள் பப்ளிசிட்டிக்காக தான் இதை பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையுமே பதிவு பண்றாங்க. பட் பப்ளிசிட்டியோ இல்லை எதுக்காகவோ ஒரு சிறுவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதவி கிடைச்சிருக்குது. அவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரியா தான் நமக்கு தோணுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.